தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. சிவபெருமானின் தேவார பாடல் பெற்ற ஆலயங்கள் 276. அதே போல திருமாலின் மங்களாசாசனம் செய்யப்பட்ட ஆலயங்கள் 108. ஆனால் ஒரே ஆலயம் மங்களாசாசனம் செய்யப்பட்ட ஆலயமாகவும் தேவார பாடல் பெற்ற ஆலயமாகவும் சிறந்து விளங்குகிறது. சைவ வைணவ ஒற்றுமைக்கு தமிழகத்தில் பல ஆலயங்கள் சிறப்புற்று விளங்கினாலும் திருமாலின் மங்களாசாசனம் செய்யப்பட்ட ஆலயமாகவும் சிவனின் தேவாரம் பாடப்பட்ட ஆலயமாகவும் சிறந்து விளங்குவது புராண காலத்தில் திருக்கரம்பனூர் என்று அழைக்கப்பட்டு தற்பொழுது உத்தமர் கோவில் என்று அழைக்கப்படும் திருச்சி உத்தமர் கோவிலே முழுமை பெற்ற ஒரு மும்மூர்த்தி தலமாக விளங்கி வருகிறது. இங்கு மட்டுமே பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகியோர் சரஸ்வதி, திருமகள், பார்வதி தேவி என்று மும்மூர்த்திகளுக்கும் அவரவர்களின் மனைவியருக்கும் தனித்தனி சன்னதிகள் அமைந்துள்ளது. இந்தியாவிலேயே இது ஒன்றே முழுமையான சைவ வைணவ ஆலயம் என்றும் திருவரங்கத்திற்கு அடுத்த பழமையும் புகழும் கொண்ட திருக்கோவில் என்றும் போற்றப்பட்டு வருகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவில் மட்டுமே நாவுக்கரசர், சுந்தரர் மற்றும் திருஞான சம்பந்தர் ஆகிய மூவராலும் பதிகங்களை, அதாவது தேவாரம் பாடல் பெற்ற திருத்தலமாகவும் திருமங்கை ஆழ்வார் அவர்கள் மங்களாசாசனம் செய்வித்த 108 திவ்ய தலங்களுள் மூன்றாவது தலமாகவும் சிறந்து விளங்குகிறது. சைவர்களுக்கு பிச்சாண்டார் கோவில் என்றும் வைணவர்களுக்கு உத்தமர் கோவில் என்றும் திகழும் அதிசய திருக்கோவில் இதுதான். கடம்ப வனக்காடாக இருந்த பகுதி கடம்பனூர் என்று முற்காலத்தில் வழங்கப்பட்டது. அதுவே திரிந்து கரம்பனூர் என்று ஆனது. ஆனால் தற்பொழுதோ உத்தமர் கோவில் என்றே அழைக்கப்படுகிறது. மும்மூர்த்திகளுக்கும் ஒருங்கே காட்சியளிக்கும் காரணத்தால் இது மும்மூர்த்தி கஷேத்திரம் என்றும் பெயர் பெற்றிருக்கிறது. ஆதி பிரம்ம புராணத்தில் போற்றப்படும் இந்த கோவிலில் முன்பெல்லாம் கதவுகளே இல்லாமல் இருந்திருக்கிறது. நாம் எப்பொழுது இந்த தலத்திற்கு சென்றாலும் மும்மூர்த்திகளையும் வணங்கிவிட்டு திரும்பலாம் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் இப்பொழுது கதவுகள் எல்லாம் பொருத்தப்பட்டிருக்கிறது. சரி, கடம்ப மரமாக இங்கு எழுந்தருளிய பெருமாளை பிரம்மா வழிபட்டதால் நான்முகனுக்கும் இங்கே தனி சன்னதி உருவாக பெருமாள் கிருபை செய்திருக்கிறார். அதனால் அவர் புருஷோத்தமர் என்று பிரம்மாவால் போற்றப்பட்டு இந்த ஆலயம் உத்தமர் கோவில் என்று அழைக்கப்பட்டு வருகிறது. மேலும் பிரம்மனின் ஆணவத்தை ஒடுக்க ஈசன் பிரம்மனின் ஐந்தாவது தலையை கொய்துவிட அது ஈசனின் விரலோடு ஒட்டி கொள்கிறது. இதனால் பிட்சாடனர் திருக்கோலத்தில் இங்கு வந்த ஈசன் திருமகளின் திருக்கரத்தால் பிச்சை வாங்கி தன் சாபம் தீர்த்து கொண்டிருக்கிறார். இந்த காரணமாக இந்த கோவில் பிச்சாண்டார் கோவில் என்றும் அழைக்கப்பட்டு வருகிறது. புருஷோத்தம பெருமாள் கிழக்கு நோக்கி உத்தியோக விமானத்தின் கீழே பள்ளி கொண்ட திருக்கோலத்தில் எழுந்தருளியிருக்கிறார். உற்சவர் நின்ற திருக்கோலத்தில் பிரயோக சக்கரத்துடன் அருள் புரிகிறார்.
பூரணவல்லி தாயார் தரிசனம் இங்கு சிறப்பு என்று சொல்கிறார்கள். பெருமாள் சன்னதிக்கு நேர் பின்புறம் ஈசனார் மேற்கு நோக்கி லிங்க திருமேனியராக ஏகாந்தமாக எழுந்தருளியிருக்கிறார். பிச்சாடனராக கோஷ்டத்திலும் உற்சவமூர்த்தியாக எழிலுறவும் காட்சியளிக்கிறார் ஈசன். அன்னை பார்வதி தேவிக்கு இங்கே ஸ்ரீ சௌந்தர நாயகி என்னும் திருநாமம் அழைக்கப்பட்டு தனி சன்னதியில் வீற்றிருந்து அருள் புரிந்து கொண்டிருக்கிறார். உத்தமர் கோவிலில் வெகு சிறப்பாக தனி சன்னதியில் பிரம்மன் அருள் புரிகிறார். பிரம்மாவிற்கு இடப்புறத்தில் சரஸ்வதி தெற்கு நோக்கி அருள் புரிகிறார். சரஸ்வதியின் கைகளில் வீணை இல்லாமல் ஓலைச்சுவடியும் ஜபமாலையும் ஞான சரஸ்வதியாக எழுந்தருளியிருப்பது தனி சிறப்பு. கதலி தலவிருட்சமாக விளங்குகிறது. பிரகலாத தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம், கதம்ப தீர்த்தம் ஆகிய 3 தீர்த்தங்களும் இந்த ஆலயத்தின் புனித தீர்த்தங்களாக விளங்குகிறது. வைகானச ஆகமம் போன்றவை இந்த ஆலயத்திற்கு சிறப்பு சேர்ப்பவை. எண்ணற்ற சந்நிதிகளும் சிறப்புகளும் கொண்ட இந்த ஆலயத்தில் உள்ள தசரத லிங்கம் மிக மிக சிறப்பானது. பிள்ளை வரம் வேண்டி இங்கு வந்து வழிபட்ட தசரத மன்னருக்கு ஈசன் பிள்ளை வரம் தந்ததால் தசரதன் உருவாக்கிய லிங்கம்தான் இந்த தசரத லிங்கம் என்று சொல்கிறது இந்த ஆலயத்தின் ஸ்தல வரலாறு. மேலும் குருமார்களில் 7 பேரும் வழிபட்ட சிறப்பான ஆலயம் இந்த உத்தமர் கோவில் என்பதால் இது ஆதி குருத்தலம் என்று அழைக்கப்படுகிறது. பிரம்மகுரு, விஷ்ணுகுரு, சிவகுரு, சக்திகுரு, சுப்பிரமணிய குரு, தேவகுருவாகிய பிரகஸ்பதி, அசுரகுருவாகிய சுக்கராச்சாரியார் என்று 7 குருமார்களும் ஒரு சேர தரிசனம் தந்து பக்தர்களுக்கு குரு யோகத்தை வாரி வாரி வழங்கும் சிறப்பான குரு பரிகார தலம்தான் இந்த உத்தமர் கோவில். சுக்கிரன், திருமங்கையாழ்வார், கதம்ப மகரிஷி, உபரிசரவாசு, ஜனகர், சனந்தனர், சனத்குமாரர், தாயுமானவர், சிவபிரகாச சுவாமிகள் உள்ளிட்ட பல தேவர்களும் ஞானியர்களும் வந்து வழிபட்ட ஆலயம் இது. மதுரை மெய்ப்பாத புராணிகர் இந்த தலத்தை போற்றி தலவரலாறு ஒன்றையும் இயற்றியிருக்கிறார். சகல தெய்வங்களும் ஒருங்கே அருளும் தலம் இது என்பதால் இங்கு வந்து வேண்டும் அத்தனை வேண்டுதல்களும் விரைவில் நிறைவேறிவிடுகிறது என்று சொல்கிறார்கள் பலனடைந்த பக்தர்கள். குறிப்பாக ஞான சரஸ்வதியும் சப்த குருமார்களும் அருளும் இந்த தலத்திற்கு வந்து வேண்டிக் கொண்டால் கல்வியும் ஞானமும் பெருகும். ஐஸ்வர்யங்களை அருளும் பூர்ணவல்லி தாயாரும் மழலை வரம் அருளும் சௌந்தரநாயகி அம்மையும் பக்தர்களின் வரப்பிரசாதி என்று போற்றப்படுகிறார்கள். மும்மூர்த்திகளும் தேவியர்களோடு அருள்வதால் இங்கு வந்து வழிபட குடும்ப ஒற்றுமை மேலோங்கும். ஈசனின் சாபம் நீங்கிய தலம் இது என்பதால் இங்கு வந்து வழிபட சகல தோஷங்களும் நீங்கிவிடும் என்றும் சொல்லப்படுகிறது. இப்பொழுது இருக்கும் ஆலயமே 1000 ஆண்டுகளை கடந்தது என்றும் இங்குள்ள கல்வெட்டுக்களில் சோழ கேசரிவர்மனும் பாண்டியன், சுந்தரபாண்டியன் ஆகியோர் அளித்த நன்கொடைகள் பற்றிய குறிப்புகளும் நம்மால் அறிய முடிகிறது. பிரம்மா, விஷ்ணு, சிவன் என்று மூவருக்கும் கார்த்திகை தீப விழாவில் தனித்தனியாக சொக்கப்பனை கொளுத்தி விழா எடுக்கும் அழகே அழகு. தைப்பூசத்தில் ஈசனுக்கும் மாசி மகத்தில் பெருமாளுக்கும் இங்கே விசேஷ வழிபாடுகளும் நடத்தப்படுகிறது.
திருச்சி சத்திரம் பேருந்து நிலையத்திலிருந்து சரியாக 5 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கிறது உத்தமர் கோவில். திருச்சி சத்திரம் பேருந்து நிலையத்திலிருந்து புறப்பட்டு நம்பர் 1 டோல்கேட் இறங்கினால் அங்கிருந்து நடந்து செல்லும் தொலைவிலேயே ஆலயம் அமைந்திருக்கிறது. தினசரி காலை 6 மணி முதல் 12 மணி வரையிலும், மாலை 4:30 மணி முதல் இரவு 8 மணி வரையிலும் ஆலயத்தின் நடை திறந்திருக்கும். இன்றைக்கு ஒரு வரலாற்று சிறப்பும் புராண பெருமையும் பெற்ற திருக்கோவில் பற்றிய தகவல்களை உங்களுக்கு வழங்கிய மகிழ்ச்சியில் விடைபெறுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.